பட்டாம்பூச்சிகளே, இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குது. நான் என்ஜாய் பண்ணதை நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். முருகருடைய லீலைகள் இதில் பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம்.
வணக்கம் அக்கா. என் அருமை பட்டாம்பூச்சிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு நான் வணங்குறேன், அங்காளியே வேண்டிக்கிறேன். இப்போ முதல்ல நம்ம வேனுக்கு சுற்றி போடுறோம். வேனை சுற்றி வந்து வேனுடைய நாலு டயர்லேயும் எலுமிச்சை பழம் வச்சுட்டு வந்தாச்சு. இப்போது வேனுக்கு எதிர்க்க சுற்றி போடுறேன். பழம் ஒடிச்சிட்டு விபூதி போட்டாச்சு. நம்மளை பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கணும்ல. முதல்ல நம்ம போக போகிறது குபேரன் கோவில் வந்தாச்சு. கோவிலில் கட்டுமான பணியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. கோவிலுக்கு உள்ளே போன உடனே நம்ம யாரை பார்க்க போகிறோம்? கோமாதாவை தொட்டு கும்பிட்டாச்சு. வாங்க, கோவிலுக்குள்ளே போன உடனே விநாயகரை பார்த்துட்டோம். உள்ள வெளியே இருந்து பார்த்தாலே மூலஸ்தானம் தெரியுது மக்களே. பின்னாடி பக்கம் ஒரு பெரிய குபேரர் இருக்காரு. அவர் கீழே கொஞ்சம் தண்ணி இருக்கு. அந்த தண்ணியில ஆமையெல்லாம் இருக்கு. அடுத்து வந்து நம்ம நூற்றி எட்டு அம்மன். ரொம்ப அழகா இருக்கு இந்த கோவில். கோவிலுக்கு உள்ள நுழையும் போதே உணவு கூடம் இருக்கு. அதுக்கப்புறம் கோ கோமாதா சாலை இருக்கு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு உள்ள போனோம்னா அங்கே சுற்றி வாட்டில் நூற்றி எட்டு அம்மன் வச்சுருக்காங்க. அம்மாங்களுடைய முகம் சிலைங்க வந்து சின்ன சின்னதாக இருந்தாலும் அந்த அம்மாங்களோட முகம் அழகு இருக்கே அப்பா, பார்க்குறதுக்கே ஆயிரம் கண்ணு பத்தாது. அந்த அளவுக்கு எல்லா அம்மாங்களுடைய முகமும் அவ்வளோ ஒரு பிரகாசமாக அழகாக இருக்குது. கோவிலும் ரொம்ப அழகாக பராமரிக்கிறாங்க. எந்தெந்த ஊருக்கோ போய் பார்க்கணுன்னு நினைக்கிற அம்மாங்கெல்லாம் எல்லாத்தையுமே அந்த ஒரு இடத்துலையே பார்த்துட்ட ஒரு திருப்தி, மன திருப்தி எனக்கு கிடச்சிருச்சு. மலையனூருக்கு போய் அம்மாவை பார்க்கணும் அப்படின்ற இடத்துல இங்கேயே ஒரு குட்டி சிலையாக பார்த்துட்டேன் அம்மாவை. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த நூற்றி எட்டு அம்மன் கிட்ட வந்த உடனே. நான் ஒரு அம்மன் பக்தையா, எனக்கு எல்லா அம்மாவையும் ஒரே இடத்துல ஒன்றா பார்த்த உடனே அது என்னன்னே சொல்ல முடியல. அவ்வளோ ஒரு பூரிப்பு, அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. முடிஞ்சால் நீங்கள் எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அந்த அம்மாங்களை பார்க்கறதுக்கே. அப்படியே புல்லரிக்குது.
என்ன நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போட்டு போனதுனால அன்னதானத்தில் தான் நம்ம பங்கெடுக்க முடியல. இல்லாட்டி அன்னதானத்தில் உக்காந்து ஒரு வெட்டு வெட்டியிருக்கலாம். அம்மா சாப்பாடையும் அழகாக சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். பாருங்க, எல்லா அம்மாங்களும் அழகாக யூனிஃபார்ம் போட்டுட்ருக்க மாதிரி குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக எல்லாரும் ஒரே கலரில் ட்ரெஸ் போட்டுட்ருக்காங்க. ஏதோ ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் ஒரே யூனிஃபார்ம் போட்டுட்டு உக்காந்துட்டு இருக்க மாதிரி எவ்வளோ அழகாக உக்காந்துட்டு இருக்குதுங்க பாருங்க. செல்லக்குட்டிங்க தங்க குட்டிங்க மாதிரி எவ்வளோ அழகாக சமத்து குட்டிங்க மாதிரி உக்காந்துட்டு இருக்காங்க எங்கள் அம்மாங்க. என்ன இவங்க சாமியை போய் செல்லக்குட்டிங்க தங்க குட்டிங்க அப்படின்னு கொஞ்சுறாங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு கோவம் வந்தால் ஃப்ரெண்டை திட்டுற மாதிரி திட்டுவேன். சந்தோஷமாக இருந்தான்னா அம்மாவை கொஞ்சுற மாதிரி கொஞ்சுவேன். அந்த மாதிரி தான் எனக்கு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, அம்மாவுக்கு அம்மா, எல்லாமே இவங்க தான். என் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்கிறதும் இவங்கக்கிட்ட தான், ஷேர் பண்ணுறதும் இவங்கக்கிட்ட தான். அதனால் இவங்கள பார்த்தாலே நான் கொஞ்சம் டபுள் தமாக்கா சந்தோஷமாக ஆயிடுவேன். குபேரன் கோவிலேருந்து ஒரு பத்தடி ஃபீட்டில் போனோம்னா இந்த நூற்றி எட்டு அம்மன் வந்துடுவாங்க. அழகாக எல்லா அம்மனையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த கோவிலில் வந்து கோமாதா கொடுக்கறது தான் ரொம்ப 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 விசேஷம். நிறைய கோமாதா தானம் பண்ணியிருக்காங்க. கோமாதா தானம் பண்ணுறது தான் இந்த கோவிலில் விசேஷம் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்ல கேள்விப்பட்டேன். அந்த கோமாதாங்களும் அவ்வளோ அழகாக இருந்தாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்த்தீங்களா, இதுதான் கோசாலை. கோமாதாங்கெல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. இவங்க வந்து சக்கரக்காளி வக்கரக்காளி அம்மன், காளியம்மன் கோவில். நூற்றி எட்டு அம்மனுக்கு ஆப்போசிட்டில் தெருவில் இவங்க இருக்காங்க. இப்போ நம்ம வந்து மணப்பாக்கம் கன்னியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். மணப்பாக்கம் கன்னியம்மன் கோவிலில் கூட கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு. அம்மாவுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மேலே வந்து அம்மாவுக்கு வந்து கோபுரம் எழுப்பக்கூடாது, சுத்து கோவில் தான். இப்போ நம்ம வந்திருக்கிறது நடுப்பழனி வந்திருக்கோம். நடுப்பழனியில் இது வந்து மலேசியா முருகர். ஒரு ஆச்சரியமான விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுமா? முருகருடைய ரைட் ஹேண்டில் தேன் குழுவி கூண்டு கட்டியிருக்கு. தேன் வந்து கூடு கட்டியிருக்கு. தேனும் திரைமாவும் முருகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அவ்வளோ அருமையாக அதை பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சதை வந்து உங்கள் கையில் நான் கூடாக கட்டியிருக்கேன், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு அந்த தேனுங்க வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவையானது உங்ககிட்டயே நாங்கள் கொடு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி முருகரோட கையில் அங்கே பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. முருகரோட கையில் தேனு கூடு கட்டியிருக்கு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. முருகருடைய முகம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. வெயில், பயங்கர வெயில், காலை அப்படியே கீழேயே வைக்க முடியல, ஒரே கொதிக்கிறது. இது வந்து மரகத முருகரை பார்க்கறதுக்காக படியேறி போகும்போது நம்மளுடைய முருகர், இது வந்து சரவண பொய்கை. கார்த்திகை பெண்கள் கிட்ட முருகர் வளருவார் இல்லைங்களா, அந்த காட்சியை வந்து அந்த கதையை வந்து அங்கே சிற்பமாக வச்சிருக்காங்க. அந்த அடுத்து இப்போ நம்ம வந்து படியேற போகிறோம். வெயில் சுட்டெரிக்கும் வெயில் பயங்கரமாக இருந்தது. காலு அப்படியே தாளிச்சு போச்சு, வெயிலை தாங்க முடியல. முருகா முருகா முருகான்னு குரலை கொடுத்துட்டே மேலே ஏறிட்டோம். ஏறி போயிட்டு முருகனை பார்த்துட்டு பா கண் கோடி விழும் முருகனை பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு அழகு முருகர். முருகரை பார்த்து முடித்த உடனே சைடில் வந்து சித்தர், இந்த கோவிலை நிர்வாகம் பண்ண சித்தர், அவருடைய ஜீவசமாதி அங்கே இருந்தது. ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடம் அது. அவருடைய ஜீவசமாதியில் போயிட்டு கொஞ்ச நேரம் நம்ம தியானம் பண்ணிட்டு சித்தர்கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்கிக்கிட்டு இங்கேருந்து இப்போ நம்ம வந்து மலையனூர் கிளம்ப போகிறோம். மலையனூரில் என்னால் வந்து வீடியோஸ் எடுக்க முடியலை. போனதுலேருந்தே வேலைகள் ஆரம்பித்ததுனால வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைமே கிடைக்கல. அதனால் வீடியோ போட முடியல. இந்த சித்தரை பார்த்ததோடையே நம்முடைய லாக் நான் முடிச்சு.